எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராஹி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். விதி வலியது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பொதுவாக எல்லாரும் அப்படிதான் சொல்லுவோம். எது நடந்தாலும் அது ஏன் விதி அப்படி, நம்ம ஒழுங்கா இருக்கோமா, நம்ம சரியா முயற்சி பண்ணோமா, நம்ம எதை பத்தியுமே அதை பத்தி பேச போறதில்ல, அதை பத்தி யோசிக்க மாட்டோம். விதி அப்படி, நான் வாங்கிட்டு வந்த வரம் அப்படி அப்படிம்பாங்க. விதி அப்படின்னா என்ன மாதிரியான வேலையை செய்யும், அதுல இருந்து ஒரு வேலை நம்மளால மாற முடியுமா, மாத்திக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா அது முடியும். இப்ப ஒரு ராஜா என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு எல்லா பொருளையும் நான் தான் ஜெயிக்கணுங்கிறார். அதாவது பக்கத்துல ஒரு சில நாடுகளில் ஜெயிச்சுட்டாரு. அப்புறம் நம்ம ஆளுங்களுக்கு எப்பயுமே எப்படின்னா நிம்மதியா இருக்கிறது பிடிக்காது. இன்னும் மேற்கொண்டு என்ன பண்ணலாம், மேற்கொண்டு என்ன பண்ணலாம் ஆசை, சரிங்களா? அவர் என்ன பண்றாரு, என்ன எவனும் தோற்கடிச்சிடக்கூடாது, அந்த மாதிரி எனக்கு ஒரு சக்தி வேணும், நான் எந்த போருக்கு போனாலும் நான் தாண்டா ஜெயிக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு மந்திரிகள்லாம் கூப்பிட்டு ஆலோசிக்கிறார். அதுல ஒரு மந்திரி என்ன சொல்றாருன்னா, ஐயா ஒரு முப்பது மைல் தாண்டி போனோம்னா இந்த மாதிரி நடுக்காட்டுல காளி கோயில் ஒன்று இருக்கு, சரிங்களா? அந்த காளி கோயிலுக்கு நீங்க போயிட்டீங்கன்னு சொன்னாலே அந்த அம்மா வரம் கொடுத்துரும், சரிங்களா? நீங்க அங்க போய் தவம் இருக்கணும். தவம் இருந்தா கண்டிப்பா அது வரம் கொடுப்பாங்க. நீங்க போனாலே வரம் கொடுப்பாங்க. நீங்க அங்க போய் தவம் பண்ணுங்க, கண்டிப்பா அந்த அம்மா உங்களை கைவிடாது அப்படின்னு ஒரு அமைச்சர் சொல்லிட்டாரு. இவரும் என்ன பண்றாருன்னா போறார், தனியால போறார். போயிட்டு அந்த காட்டுக்குள்ள போய் நடு காட்டுல போய் நடு காட்டுல இருக்குது அந்த கோயில். அந்த கோயிலில் போயிட்டு உட்காந்து தவம் இருக்கிறார். ஒரு மூணு நாலு நாள் தவம் இருக்கிறார். நல்ல உண்மையான தவம், நல்ல சிறப்பாக தவம் இருக்கிறாரு. அந்த அம்மா உடனே காட்சி தராங்க. அந்த காளி தேவிகிட்ட இவர் என்ன சொல்றாருன்னா, என்னடா வேணும் அப்படின்னு கேட்டோன்னே இவர், நான் எந்த போர்லையும் தோற்றுறக்கூடாது, நான் எந்த எங்கே போனாலும் நான் தான் ஜெயிக்கணும், எந்த சண்டைனாலும் நான் தான் ஜெயிக்கணும், என்னை பார்த்து எல்லாரும் பயப்படணும் அப்படி இப்படி இவர் நிறைய சொல்றாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்றாங்க, இது இயற்கைக்கு மாறானதுடா, நீ இப்படிலாம் கேட்டா தர முடியாது, நான் உனக்கு வேற ஒன்று செய்யறேன், நான் ஒரு கண்ணாடி ஒன்று தரேன், மாய கண்ணாடி, அந்த கண்ணாடியை நீ வச்சுக்கோ, சரியா? நீ என்ன பண்ண, எந்த நாட்டில் போய் சண்டை போடணும்னு நீ நினைக்கிறியோ அதுக்கு முன்னாடி நின்று சொல்லு, நான் இந்த நாட்டு ராஜா கூட சண்டை போட போறேன், போர்ல தோப்பியா ஜெயிப்பியாங்கிறத அது காட்டு சொல்லிடும், நீ ஜெயிக்கிறேங்க போருக்கு போ, தோத்துறங்கிற போருக்கு போகாதேன்னு அந்த அம்மா சொல்லிட்டாங்க. இவரும் சரி, நம்ம நினைச்சதான் கிடைக்கல, இருந்தாலும் இது பரவாயில்ல, இதுவும் ஓரளவுக்கு நல்லது தானே, ஏன்னா நம்ம போறப்போ அங்கே எங்கே போனாலும் போரில் ஜெயிக்கணும்னு சொன்னோம். இப்போ முன்கூட்டியே நமக்கு தெரிஞ்சிருது, இது இந்த நாட்டில் போனால் நம்ம ஜெயிக்கலாம், இந்த நாட்டுக்கு போனால் ஜெயிக்க முடியாது முன்கூட்டி தெரிஞ்சிடும், பரவாயில்ல விடு அப்படின்ட்டு இவரும் அந்த கண்ணாடியை வாங்கிட்டு அம்மா கிட்ட வாங்கிட்டு வந்துட்டார்.
வந்தோடனே எல்லாத்து பேரையும் போடுறா, எவன் வேணாலும் சுற்றி இருக்கான் எல்லாத்து நாட்டு ஆளுங்க பேரையும் அரசர் பேரையும் போடுங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லிடுச்சு. சொன்ன உடனே எல்லாரும் வந்து எந்தெந்த நாடெல்லாம் சுற்றி இருக்குது, சிற்றரசு பேரரசுன்னு எல்லாத்தையும் எழுதி எழுதி போகிறாங்க. எழுதிட்டு வந்து அம்மா கிட்ட அந்த அந்த ஐயா ராஜா கிட்ட கொடுத்துட்றாங்க. அவரும் வந்து சரி ஒவ்வொரு பேராக ஒவ்வொரு ராஜாங்கமாக படிக்கிறார். படித்தோடனே இந்த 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 அரசர்கிட்ட போனீங்கன்னா ஜெயிச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த மாயக்கண்ணாடி சொல்லுது. இவங்களும் போகிறாங்க. போனால் ஜெயிச்சிடறாங்க. இப்போ இது என்ன ஆகி போச்சுன்னு கேட்டிங்கன்னா, போனால் ஒரு ஒரு நாளில் ஜெயிச்சிடறான், எங்கே போனாலும் போனவொடனே ஜெயி ஜெயிச்சிடறான். அதனால அவனுக்கு ஒரு அலுப்பு தட்டு போச்சு. என்னடா இது, எங்கே போனாலும் ஜெயிச்சுட்டே இருக்கோம், இது என்ன இப்படி இருக்கு, இன்னும் வேற என்ன செய்யலாம் அப்படின்னு அவன் யோசிக்கிறான். சரிங்களா? அப்போ இன்னும் பெரிய அரசா பெரிய பெரிய ராஜாங்கமாக நம்ம பார்க்கணும் அப்படின்னு. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவன் வரான், அந்த ராஜா வரான்னாலே அவன் அவன் வந்து காலில் விழுந்துறான். ஐயா மன்னிச்சிருங்க, தாங்க நீங்களே வச்சுங்க, இந்த ராஜாங்கத்தை நீங்களே ஆளுங்கிறான். இது இன்னும் இன்னும் சோர்வாகி போச்சு. என்னடா இது, எவனுமே இப்போ சண்டைக்கும் வர மாட்டேங்கிறான், நம்ம என்ன என்ன போரில் போய் ஜெயிக்கணும், இப்போ சண்டே இல்லாமல் காலில் விழுந்துட்டு போயிட்டான்னா நம்ம என்ன செய்யறதுன்னு அவனுக்கு அது ஒரு குறையாவே இருக்குது. நம்ம பிள்ளைங்க எப்படி மதிக்கும், நம்ம மண் மக்கள் எப்படி மதிப்பாங்க, ஏன்னா சண்டையே இல்லையே, போனவொடனே காலில் விழுந்து மன்னிச்சுங்க நீங்களே வச்சுங்கன்னு சொன்னால் அவனுக்கு இன்னும் ஒரு அசிங்கமாக போயிடுது. அவனுக்கு அவன் அப்படி நினைக்கிறான் அசிங்கமாக, என்னடா இது சரியில்லையே, ஒரு நல்ல சண்டையை போட்டு ஜெயிக்கணும் அப்படின்னு அவன் என்ன பண்ணுறான், ஒரு ஐடியா பண்ணுறார் ராஜா. போயிட்டு ஒரு சிலையை, ராஜா மாதிரி ஒரு சிலையை செஞ்சு தேரில் வச்சு அனுப்புகிறார். ஒவ்வொரு ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் அனுப்புகிறார். ராஜா இருக்காங்க இல்லைங்களா, மன்னர்கள் ஆள்ற இடத்துக்கு அனுப்புகிறார், ஒவ்வொரு நாட்டுக்கு அனுப்புகிறார். அனுப்பும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த சிலைக்கு நீ மரியாதை செய்யணும், காலை தொட்டு வணங்கணும், வணங்கி நல்லா பூஜை செஞ்சு ஒரு மாலைலாம் போட்டு மரியாதை பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். அந்த எப்படி ஒரு கடவுளுக்கு செய்வீங்களோ அது மாதிரி பாதத்தெல்லாம் தொட்டு பூஜை பண்ணணும் அப்படி இப்படின்னு நிறைய கண்டிஷன் போடுறார். நிறைய கண்டிஷன், நீ இப்படிலாம் பண்ணு, இதெல்லாம் செய்ய, அதெல்லாம் செய்ய, அதாவது பார்த்தோன்னே கோவம் வரணும் அந்த மன்னருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய ரூல்ஸ் போடுறார். இதை வந்து எங்கே செய்யணும், அரண்மனைக்குள்ள செய்யக்கூடாது, அரண்மனைக்கு வெளியே மக்கள் எல்லாத்தையும் வர வச்சு அந்த இடத்துல இதை செய்யணும், நான் உன் அடிமைன்னு எழுதி கொடுக்கணும் அப்படி இப்படின்னு நிறைய கண்டிஷன் போடுறாரு. ஏன்னா எந்த ராஜாவாவது அதை பார்த்து அந்த ரூல்ஸ் எல்லாம் பார்த்தா கோவப்பட்டாவது சண்டைக்கு வருவானே அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம். அப்ப ஒரு வீரவர்மன் அப்படின்னு ஒரு ராஜா கிட்ட இதை அனுப்பிச்சு விட்றாங்க தேர. அவன் பார்த்துட்டு வாடா சண்டைக்குன்ட்டான். அவனுக்கும் தெரியும் இது சண்டை, நம்ம தோக்காம போறோம், ஆனாலும் சண்டை போட்டு தோப்போம் அப்படின்னு அவனுக்கு ஒரு எண்ணம். வாடான்ட்டவொடனே இவருக்கு ஒரே சந்தோஷம், அப்பாடா நம்ம இப்போ ஒருத்தனாவது சண்டைக்கு வரானே அப்படின்னு இந்த ராஜா ரொம்ப சந்தோஷப்படுறான்.
போய் அங்கே போய் சண்டை போட்டால் நாட்கள் நீண்டுக்கிட்டே போகுது. ஆனால் சண்டை சரிசமமாக அவனும் பண்ணுறான், சண்டை போடுறான். என்னடா ஒரு நாள் ரெண்டு நாள் தோத்துறான்னு பார்த்தா என்ன ஒரு வாரம் பத்து நாள் ஆச்சு, இவன் என்ன சண்டை போட்டுக்கிட்டே இருக்கானே, இது என்ன கண்ணாடி ஒருவேளை பொய் சொல்லிடுச்சா அப்படின்னு அந்த ராஜா வந்து நினைக்கிறான். ஆனால் கடைசியில் என்ன ஆச்சுன்னா, அந்த வீரவர்மங்கிற ராஜா இந்த வரம் வாங்கிட்டு போனான் பாருங்க இந்த கண்ணாடி, அந்த ராஜாவை தூக்கி சிறையில் போட்டான். ஜெயிச்சிட்டான். ஜெயிச்சு உள்ளே தூக்கி போட்டான் ஜெயில. அவனுக்கா சரியான கோவம். உடனே அந்த ராஜா வந்து என்ன பண்றான்னா, சிறையிலேயே உட்காந்து அந்த காளியை பார்த்து வேண்டிக்கிட்டு இருக்கார், தவம் இருக்கிறார் திரும்பி அங்கேயே சிறையிலேயே. உடனே அந்த அம்மா காட்சி தராங்க. காட்சி தந்தோடனே, என்னம்மா இப்படி என்னை ஏமாத்திட்டியே, இதெல்லாம் நல்லா இருக்குதா, ஒரு கடவுளாக உன்னை வந்து எப்படி தவம் இருந்து இப்படி ஒரு கண்ணாடி கொடுத்த, நான் அதை பார்த்துட்டு தானே வந்தேன், எப்படி நான் தோத்தேன் அப்படிங்கும்போது அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, விதி இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பரவாயில்ல இருந்தாலும் நான் முயற்சி பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் பண்ணான்னா அவனை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னா அந்த அம்மா சொல்லுது. அவங்கிட்ட அந்த விதி செல்லாது. இப்போ இங்கே போனால் நான் வந்து அவ்வளோதான்டா, எனக்கு முடிஞ்சு போச்சு என் வாழ்க்கை. இப்போ ஒன்றும் இல்லை, நிறைய பேர் பாருங்களேன், கேன்சர் பேஷண்ட் செத்துருவாம்பாங்க. இந்த ஆம்ஸ்ட்ராங் ஒருத்தர்லாம் பார்த்தீங்கன்னா கேன்சர் வந்ததுக்கப்புறம் தான் பல சாதனையை படைச்சான் சைக்கிளிங்கில், சரிங்களா? அவ்வளோ சாதனையை படைச்சான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செத்துருவான், இருந்தாலும் ஒன்று செய்வோம், உசுரோடு இருக்க வரைக்கும் ஏதாவது ஒன்று செய்வோம் அப்படின்ட்டு செய்யலாம் பார்த்தீங்களா. அவனெல்லாம் விதி ஒன்றும் பண்ணாது. அவன் அதுக்கப்புறம் ஒரு இருபது வருஷம் உயிரோட இருப்பான், சரிங்களா? அவனுக்கெல்லாம் விதி விளையாடாது, ஒன்றுமே பண்ண முடியாது. இதுதான் என் விதி, விதி தோத்துருவோம், தோத்துருவோங்கிறது விதி, ஆனாலும் நான் முயற்சி பண்ணுவேன் அப்படிங்கிறவனுக்கிட்ட விதி அது வந்து வேலை செய்யாது, செய்ய முடியாது. விதி இதுதான் தெரிஞ்சு ஒருத்தன் வந்து மோதுறான், ஒருத்தன் வந்து உழைக்கிறான், இல்லை போராடுறான்னா அவனுக்கிட்ட விதியும் தோத்து போகும்னு அந்த அம்மா சொல்கிறாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த ராஜா வந்து இவரை வந்து மன்னிச்சு விட்டார், போடா வெளியே போடா ஒழுங்காடுறான்னு சொல்லி, சரிங்களா? அதோட இவர் வந்து இனிமேல் நமக்கு எந்த இதுவும் வேணாம், பதவி வேணாம், ஒன்றும் வேணாம்னு சொல்லிட்டு மகன்கிட்ட கொடுத்துட்டு இவர் துறவரம் போயிட்டார், எல்லாத்தையும் விட்டுட்டு, சரிங்களா? அது மாதிரி விதி அப்படிங்கிறதெல்லாம் சும்மா போய் நம்ம பாட்டு சொல்லிட்டு கூடாது. அது விதி அப்படி, என்ன விதி அப்படி, முயற்சி பண்ணு, அடுத்து முயற்சி பண்ணு, இல்லைன்னா அதுக்கப்புறம் முயற்சி பண்ணு, தொடர்ச்சியாக முயற்சி பண்ணு, கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம், சரிங்களா? நம்ம விதி விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லுவாங்க. நம்ம முயற்சி பண்ணால் கண்டிப்பாக வெல்ல முடியும், சரிங்களா? விதி உங்ககிட்டலாம் விளையாடாது, விளையாட முடியாது. அந்த சக்தியை நம்ம வந்து வளர்த்துக்கணும், சரிங்களா? பயம் அதெல்லாம் போயிட்டு போகிறா, எதாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் முயற்சி பண்ணுறேன், தோத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு முயற்சி பண்ணுறவனுக்கு விதி பக்கத்தில் நெருங்கவே நெருங்காது, சரிங்களா? ஐயா நான் என்னதான் முயற்சி பண்ணாலும், எவ்வளோதான் நம்ம சொன்ன மாதிரி நல்ல டேலண்டான இதெல்லாம் பண்ணாலும் கூட, உழைச்சாலும் கூட நான் தோத்துக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இங்கே வந்து ராகு கேது பரிகார ஸ்தலமாக இருக்காங்க. இங்கே அம்மா லகுவாராஹி அம்மா இருக்காங்க. விருப்பம் இருந்தால் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப் கீழே நம்பர் கீழே இருக்கும், வாட்ஸ்அப் நம்பரு. ஒரு சிலருக்கு அந்த மாதிரி தடைகள் வரும் ஒரு சில காலங்களில், அதை நம்ம சரி பண்ண முடியுமான்னு பார்ப்போம். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாராஹி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.